இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 68:5. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்முடைய பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே அப்பா. இந்த இரவு நேரத்தில் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் புதிய கிருபை பெருகட்டும், புதிய ஆசீர்வாதம் உண்டாகட்டும், புதிய வழிகள் திறக்கட்டும் ஆண்டவரே. புதிய காரியத்தை நீங்கள் உண்டாக்கி கொடுங்க. எதிர்பார்க்கிற நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் தாழ்த்தி படைக்கிறோம். நீர் மகிமைப்படும்படியான ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நினைத்தருள்வீராகப்பா. தெரு ஓரங்களிலும் சாலை ஓரங்களிலும் பொது இடங்களிலும் பாதுகாப்பின்றி குடியோருக்கிற ஒவ்வொரு ஜனத்தையும் இந்த இரவு நேரத்தில் நினைத்தருள்வீராக இயேசப்பா. தேசமெங்கும் உள்ள ஆண்டவரே எத்தனையோ விதமான வியாதியில ஆண்டவரே அப்பா கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற ஜனங்களை நினைத்தருள்வீராக. கைவிடப்பட்டு தனித்திருக்கிறவர்களை நினைத்தருள்வீராக ஆண்டவரே. எத்தனையோ பெற்றோர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்கப்பா, அவர்களை நினைத்தருளுவீராக. கைம் பெண்களையும் விதவைகளையும் அனாதைகளையும் ஆண்டவரை நினைத்தருளுவீராக ஆண்டவரே. ஏசப்பா மன வளர்ச்சி குன்றி இருக்கிற எத்தனையோ பேர்கள் உண்டு ஆண்டவரே, அவர்களை நினைத்தருளுவீராக. தேசத்தில் உள்ள ஏழை எளியவர்கள், சிறுமைப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், இவர்களை நினைத்தருளும் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே ஆதரவு கிடைக்கும்படியாய், சகாயம் கிடைக்கும்படியாய், கர்த்தர் நீங்க விசாரிக்கும்படியாய், கர்த்தர் தேவைகளை சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிற தேவன் நீங்க அப்பா. நீங்க ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சகாயம் செய்யுங்க, அற்புதத்தை செய்யுங்க. உங்க திருநாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.